ஹலோ உறவுகளே, welcome back to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன். என்னடா எடுத்தோன்னே பஸ்ஸை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து பழனி மலை போயிருந்தேன். அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். சூரியனுக்கு முன்னாடி கிளம்பலான்னு ஐடியா பண்ணி கடைசியில் நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி சூரியனே வந்துட்டார். பழனியில் போய் இறங்கும்போது நல்ல வெயில். நானும் பாப்பாவும் தான் போயிருந்தோம். சரியான வெயில். சரி வெயிலோட வெயிலாக அப்படியே குளத்து ரோட்டு வழியாக நடந்து போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். குளத்துல எல்லாம் தண்ணியே இல்லை, நல்ல வெயிலுக்கு வற்றி போச்சு. இன்னும் வெயில் காலமே ஸ்டார்ட் ஆகலை, ஆனால் வந்து வெயிலுக்கு குளமெல்லாம் வற்றி போச்சு. கோயிலுக்கு போகிறதுக்குள்ளேயே வெயிலில் மார்னிங் வெயிலே அவ்வளோ ஃபோர்ஸாக அடித்து நல்லா வேர்த்து ஒழுகி கோயிலுக்கு போகிறக்குள்ளேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போய் ஃபஸ்ட்டு சாமிக்கு பூ வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பூக்கடையில் போய் பூ வாங்கினோம். தாமரைப்பூ இருந்தது. தாமரைப்பூ வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சரி சாமிக்கு வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனோம். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்னடா மொக்காக இருக்குதுன்னு பார்த்தேன். ஆனால் அந்த அண்ணா அதை வந்து கையில் எடுத்து இப்படி இப்படி அமுத்தி கொடுத்தாரு. நல்லா இருந்தது பூ, ரொம்ப அழகாயிருச்சு. சரி போய் ஃபஸ்ட்டு வந்து பிரகாரத்தை சுற்றி வரலாம், வெளி பிரகாரத்தை சுற்றி வரலான்னு சொல்லிட்டு கொடி கம்பத்தையும் மயில் வாகனத்தையும் சுற்றி வந்தோம். மயில் வாகனத்தை சுற்றி வந்துட்டு தீபம் போடலான்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்தே தீபம் நெய் திரி எல்லாம் கொண்டு போயிருந்தோம். ஸோ அங்கே வச்சு எல்லாம் தீபம் போடலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கடா தீபம் போடலான்னு அங்கே இங்கே அங்கே இங்கேன்னு அலமோதி கடைசியாக மயில் முன்னாடியே போட்டுடலான்னு சொல்லிட்டு மயிலுக்கு முன்னாடியே தீபத்தை போட்டாச்சு. எப்போவுமே வந்து நம்ம நடந்து வரையில் நம்மளுக்கு வேர்க்கையில் கூட காற்றடிக்காது. ஆனால் வந்து நம்ம தீபம் பருத்தும் போது மட்டும் எப்படித்தான் காற்று வரும்னே தெரியாது. எப்படி வரும் எங்கே வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் வந்து காற்று வந்துடுச்சு. ஒரு வழியாக தீபத்தை பற்றி சாமியை கும்பிட்டு கோயிலுக்குள்ளே அப்படியே உள் பிரகாரத்துக்கு போயாச்சு. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா அளவாத்த கூட்டம் இருந்தது. சரி டக்குன்னு சாமி கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். கூட்டமே இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் கூட்டம் கடைசியில் கிஜு கிஜுன்னு வந்துருச்சு. திருவண்ணாங்குடியில் வந்து தலை விருட்சம்னா வந்து இந்த மலை நெல்லிக்காய் மரம் தான். அதாவது வந்து பெரிய நெல்லிக்காய் மரம். பெரிய நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே வந்து நாகர் சாமி இருப்பாங்க. அவங்கள கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே பின்னாடி போனோம்னா நல்லா ஒரு பெரிய நாகலிங்க பூ மரம் இருக்குது. அதை போய் தொட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்தோம்னா சனீஸ்வர பகவான் கோயில் இருந்தது. அங்கேயும் திரை போட்டிருந்தாங்க. சரி போய் அங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கிட்டு முருகர் பார்க்கலான்னு வந்தால் முருகரை திரை போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ அங்கேயும் உட்காந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு.
திரை எடுத்ததுக்கப்புறம் சாமி கும்பிட போயாச்சு. சாமி தரிசனம் ரொம்ப நல்லாவே முடிஞ்சுது. நம்ம கொண்டு வந்த பூஜை பொருள்லாம் கொடுத்து நல்லா சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கலாம்னு சொல்லிட்டு போயாச்சு. ஏன்னா வந்து வயிறு பசியாயிடுச்சு. நான் சாப்பிடாம போய் முருகனை மலை மேலே ஏறி கும்பிடலான்னு தான் போனேன். ஆனால் என்னோடய வயிறு ஒத்துக்கவே மாட்டேன்ருச்சு. எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தீன்னா தான் நான் உன்னை மலை ஏற விடுவேங்கிற மாதிரியே அடம் பண்ணிகிட்டே இருந்தது. ஸோ அதனால ஒரு ஹோட்டலுக்குள்ளே பூந்து போய் என்னடா சாப்பிட்லான்னு பார்த்து கடைசியில் எப்பவும் போல் 2 பூரியை வாங்கி சாப்பிட்டு கிளம்பியாச்சு. மலைக்கு பக்கத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கூலிங் சீட் போட்டிருந்தாங்க. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கறக்காக அந்த சைடு ஃபுல்லாகவே கூலிங் சீட் போட்டிருந்தாங்க. போனோடனையும் ஃபஸ்ட்டு வந்து பாத விநாயகர் கோயில்கிட்ட போய் ஃபஸ்ட்டு பாத விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் மலைக்கு மேலே போனோம். மலைக்கு வந்து டேரெக்டாக மேலே விடல, அந்த சைடு இன்னொரு பாதை இருக்குமில்ல, அதில் தான் விட்டாங்க. அந்த பாதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட பாதச்சுவடுகளை கழட்டி கொடுத்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பாதச்சுவடுகளை கழட்டி தூக்கி கொண்டு அந்த அக்காட்ட கொடுத்து டப்பாவில் போட்டு ஒரு அதுக்கு வந்து ஒரு இது கொடுத்தாங்க கார்டு, அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபோன் மேலே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து ஃபோனை வந்து போய் கவுண்டரில் கொடுத்தோம். 3ஆம் நம்பர் கவுண்டர் தான் கூட்டம் இல்லாமல் இருக்குன்னா அங்கே ஓடி போய் ஃபோனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஜாலியாக மலை ஏற ஆரம்பித்தாச்சு. மலை ஏறி ஒரு வழியாக முருகரோட தரிசனம் சிறப்பாக செமையாக முடிஞ்சிருச்சு. கீழே வந்து நம்மளோட பாதச்சுவடுகளை முதல்ல வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் ஃபோனை வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர ஆரம்பித்தாச்சு. வீட்டுக்கு வர வழியில் பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்துலேயே மாங்காய் விற்றுட்டு இருந்தாங்க. என்ன தான் நம்ம வீட்டில் மாங்காய், தர்பூசணி, வெள்ளரிக்காய் எல்லாம் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி வெளியே பார்க்கும்போது அப்படியே டெம்ட் ஆயிரும். எனக்கெலாம் ரொம்பவுமே டெம்ட் ஆகும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபீலிங் இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காயும் தர்பூசணியும் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போன கடை தான் பொம்மை கடை. எவ்வளோ கழுது வயசானாலும் இந்த பொம்மை வாங்குற புத்தி மட்டும் நம்ம விட்டு போகவே மாட்டேங்குது. எத்தனை டைம் திட்டு வாங்கினாலும் சரி, இந்த பொம்மை கடையில் பூந்து அந்த பொம்மை வாங்குறதுல தான் ஒரு மனசு திருப்தி ஏற்படுது. கோயிலுக்கு போனதை விட இந்த பொம்மை வாங்கிட்டு போனால் தான் வந்து அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. பொம்மையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் முக்கியம்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தாச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா கிளைமேட் ரொம்ப அழகாக மழை வர மாதிரி இருந்தது. ஆனால் மழை வரல. சாயந்தரம் லீவ் தான் சொல்லிட்டு அப்படியே எல்லோரும் அக்கா வீட்டுக்கு போயாச்சு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனை கட்டி தூக்கில் தொங்க விட்டுருந்தாங்க.
என்ன தான் நம்ம வந்து ஹெட்செட் போட்டு இல்லை ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்டாலும் இந்த மாதிரி வந்து ஃபோனை கட்டி தூக்கில் தொங்க விட்டுட்டு அதுலேருந்து எஃப்எம்மை போட்டு விட்டு வர பாட்டை கேட்டாலே அது ஒரு தனி சுகந்தான். யாரெல்லாம் அதை ஃபீல் பண்ணிக்கிறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நைட் அங்கேயே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் கட் பண்ண, அதாவது வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு வந்து ஒரே சாப்பாடாக தக்காளி சாப்பாடு மாதிரி வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள்லாம் உட்காந்து ஜாலியாக நியாயம் பேசிட்டு வைப் பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு வந்து ரொம்பவுமே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. என்னென்னா இந்த மாதிரி வாசலில் அடுப்பு கூட்டி சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எல்லாத்தோட உட்காந்து சாப்பிட்ற ஃபேமிலி எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்துருக்கிறது எவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். கரண்ட்டு கூட இல்லாமல் அப்படியே வந்து நிலா வெளிச்சத்தில் சமைக்கிறது என்ன ஒரு ஃபீலிங்காக இருக்குது. இடையில வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸு ப்ளஸ் வந்து எல்லோரும் உட்காந்து பேசுவாங்க. நிலா வெளிச்சம் ப்ளஸ் வந்து வாசலில் பாய் போட்டு படுத்து அந்த ஸ்டார்ஸை எண்ணிட்டு நிலாவை பார்த்துட்டு அப்படியே வந்து நைட் டின்னர் அந்த இருட்டிலையே சமைக்கிறது எவ்வளோ ஒரு சந்தோஷம். இடையில வந்து கரண்ட்டும் வேறு போயிடுச்சு. அவ்வளோ ஒரு ஜாலியானது. நான் வந்து சின்ன வயசுக்கே போன மாதிரி எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டு. கரண்ட்டு வந்தோடனே வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வந்து உட்காந்து ஒட்டுக்கா ரவுண்டாக வந்து நிலாச்சோறு சாப்பிட்டோம். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து சாப்பிட்ருக்குறீங்க ஃபேமிலியோடு உட்காந்து, அது நைட் டயத்தில் வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறுபடியும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. எல்லோரும் சாப்பிட்டு தூங்க போயாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லோரும் பார்க்கலாம். பாய்.